Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதி இல்லையா, மூணாம் தேதி காருண்யாவுடைய ரிசல்ட்டு. இதில் வந்து நமக்கு நானூற்றி ஏழாவது குழுக்கள். நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ட்ரா நம்பர் வைஸாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாலு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ அஞ்சு அல்லது ஜீரோ கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நாலு நம்பர் தான் ஆட்டத்தில் வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காத தயவுசெய்து பாருங்கள், ஒரு சூப்பரான நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக நாலு நம்பர் தான் ஆடுவாங்கன்னு ஏ போர்டுலேயும் நாலு நம்பர் தான் கொடுத்துருக்கோம், வேறு அந்த நம்பர் மாற்றி கொடுக்கல. கண்டிப்பாக தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சூப்பரான வந்து வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோ நாலு ரெண்டு நம்பருமே நமக்கு அக்யூரேட்டாக வந்துச்சு. நான் அதே மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதில் மூணு நம்பருமே பாருங்கள், ஜீரோ மூணுங்கிறது மூணாம் தேதியோட வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜீரோ நாலுங்கிறதும் சேர்த்து நானூற்றி முப்பது டேட் வைஸாகவும் சேர்த்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எப்பயாச்சும் ஒருக்க அந்த மாதிரி வச்சிட்றாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி, அதுவும் நான் என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அஞ்சாவது மாதம் இல்லையா, அஞ்சாவது மாதம் அஞ்சுன்னு வைக்கணும், இல்லை ஜீரோன்னு வைக்கணும், அந்த கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா, செம்மையாக கொடுத்துருக்காங்க. நல்ல வின்னிங் தான் நம்ம கொடுத்த மாதிரிக்கு. நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நாலாம் நம்பர் தான் ஒரு எட்நூற்றி இருபத்தி எட்டுக்கு நான் தான் சும்மா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மூணு போர்டுக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா அது நாலாம் நம்பர் தான். ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பரு அக்யூரேட்டாக பொருந்தும். அதே மாதிரி நாலா ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் அக்யூரேட்டாக பொருந்தும். இது நாலாம் நம்பராக தான் வர வேண்டியது, மூணாம் நம்பராக மாறிடுச்சு. இல்லைனா இதுவும் நாலாம் நம்பர் தான் மாறி இருக்குது. நானூற்றி நாற்பது அப்படிங்கிற மாதிரி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் மாறி தான் வந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் நமக்கு நம்ம எடுத்த நம்பர் நாலு நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு நாலு நம்பர் தான் வரும்னு வேறு எதுவும் வராது, தெளிவாக சொல்லியிருந்தோம். ஒரு அருமையான வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு நாளைக்கு ஃபஸ்ட்டு குழுக்கள் வந்திருக்கு. அதுலேயும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தாலும் அதுலேயும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் நம்ம எழுதி வச்சுக்கிறோம். அது பேஸ்ட்டாகவே நமக்கு இன்றைக்கி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம சம்ருதின் வந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் இல்லையா, இந்த ச ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் சம்ருதின் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நாலாம் தேதி நமக்கு நாளைக்கு கொஞ்சம் ஆவலாக இருக்குது. கொஞ்சம் நம்முடைய கணக்கு ரொம்ப வித்தியாசமாக தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா இன்றைக்கி நானூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. இது முதல் எக்ஸாக்டான நம்பர். இது எப்படி அடிக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம் நாளைக்கு. ஏன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று தான் வந்து ட்ரையல் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த முதல் ட்ராவில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது மெயினாக பார்த்தாலாம். ஏன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி நாற்பத்தி நூ நானூற்றி பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. நானூற்றி பதினாலு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு, ட்ரையல் நம்பரு. அது போக நமக்கு ட்ரா நம்பர் வந்து ஒன்றாவது ட்ரா, நம்ம எஸ்எம் ஒன்றாவது ட்ரான்னு தான் போட முடியும். ட்ரா நம்பர் வந்து ஒன்று தான் போட முடியும், வேறு வழியே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நானூற்றி முப்பது அப்படின்னு ஆடினாங்க. இது ரெண்டை தவிர வேறு எதையும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு ஓல்டு ரிசல்ட் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன்னா இதான் ஃபஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கிறதுனால நம்ம இதை பேச வச்சு கொடுக்க போகிறோம். என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா நாலாம் தேதி நமக்கு ஒரு புது கம்பெனியோட ஆட்டமாக இருக்கிறதுனால நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்பர்கள் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நாளைக்கு வந்து மறுபடியும் நமக்கு வந்து நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கே நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு ஒன்றுங்கிற நம்பர் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகணும் வேறு தான் தெரியுது எனக்கு. நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நமக்கு திரும்ப வரக்கும் ஐடியாலஜி நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நாலு ஒன்றுங்கிறது நமக்கு திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிங்க நாலு ஒன்று நீங்கள் எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் தேதி ஒன்றாவது ட்ரா, சரிங்களா? அப்போ நாலு ஒன்றுங்கிறத மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. எனக்கும் அதை தான் சொன்னாங்க பாருங்கள். எட்டாம் எட்டாம் ரெண்டாம் நம்பர் எடுத்து இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டாம் தேதியோட ரிசல்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு சொர்ண கேரளாவில். அது மாதிரி மறுபடியும் இதுக்கு இதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அதனால தான் மறுபடியும் நம்ம நாலு நம்பரே எதிர்பார்க்குறோம். நாலு நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்கள் ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. இது முதல் ரிஸ் ரிசல்ட்டுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வர முடியாது. நம்ம நாளைக்கு அடுத்த ட்ராவில் தான் நம்ம கொண்டு வரோம். ஆனால் இதில் இருக்குது, மாற்றமே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம இப்போ கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்ப்போம். சரிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் தாங்க ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்குறோம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நாலுக்கு ரெண்டு தான் வரும். என்ன நினைக்கிறேன்னா இங்கே பாருங்கள், எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ரெண்டாம் நம்பர் இங்கே வந்தால் முந்நூற்றி எண்பத்தி எட்டு எழுநூறு முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி எட்டுன்னு வரணும். இரநூத்தி முப்பத்தி எட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலாம் நம்பர் வந்து ரெண்டு நாலாம் நம்பருக்கு கீழே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆனால் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் வரணும். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாளைக்கு ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தாங்கன்னு வேறு வழியே கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? அதுலேயும் பி போர்டு வந்து நாலாம் நம்பர் இல்லையா? மே மாதம் நமக்கு அதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் தான் வருது. அப்படி ரெண்டு இல்லைன்னா ஒன்றாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இங்கே ஒன்றாவது ட்ராவாக இருக்கிறதுனால நமக்கு அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது போக அடுத்து வந்து பாக்கியமுத்ரா, அது பாக்கியமுத்ரா, அடுத்து ஸ்ரீ சக்தி, சரிங்களா? அதுக்கப்புறம் தனலட்சுமி, அதுக்கப்புறம் காருண்யா ப்ளஸ், எப்பயுமே வரும்ல காருண்யா ப்ளஸ் அது, சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு சுவர்ண கேரளா வந்துடும் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி, மறுபடியும் வெள்ளிக்கிழமைக்கு, சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் வருது வின். அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு இந்த இது சம்ருதினி வந்துச்சுன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாக்கியமுத்ரா. பாக்கியமுத்ரா வந்து நமக்கு என்ன கம்பெனின்னு முதல்ல வந்து அக்ஷயாவாக இருந்துச்சு, இது பாக்கியமுத்ரா மாற்றிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வரக்கூடிய ஸ்ரீசக்தி தான். இது திங்கக்கிழமைன்றா, அஞ்சாம் தேதி வந்து திங்கக்கிழமைன்றா. அது வந்து பாக்கியமுத்ரா. பாக்கியமுத்ரா வந்து நமக்கு ஏற்கனவே நமக்கு இது வந்திருக்கிறது. ஸ்ரீசக்தி வந்து நமக்கு நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்ம தனலட்சுமி வந்து நமக்கு எப்பயுமே ஆடுவாங்க இல்லையா அந்த புதன்கிழமைக்கு, அதுதான் வந்து உங்களுக்கு தனலட்சுமியை மாற்றிட்டாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், எனக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது போக நமக்கு இந்த ட்ராவ்லேருந்து நம்ம கணக்கு வச்சுக்குவோம். இதுலேருந்து எப்படி எப்படி வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வரணும். ஏங்க முன் எனக்கு வந்து என்ன தெரியுமா கணக்கு வருது, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு தான் வருது. இரநூத்தி முப்பத்தி அஞ்சு தான் கணக்கு வருது. ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சாம் நம்பர் இங்கே வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா ஆறுநூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு வரணும் இங்கேருந்து கணக்கு. சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் யாருக்காச்சும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன் பி போர்டில் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுவாக தான் இருக்குது. பட் அது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு அஞ்சாம் தேதி அஞ்சாவது மாதம், பட் அஞ்சாம் தேதி அஞ்சாவது மாதத்தை கனெக்ட் பண்ணி கொடுக்குறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்துச்சுன்னா அஞ்சாவது மாதத்தை கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதத்தினுடைய மாதத்தை மென்ஷன் பண்ண மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா பி போர்டு அஞ்சாம் நம்பருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் தான் வரணும். எப்படின்னா அதே நம்பர் தான் இரநூத்தி முப்பத்தி ஆறு இரநூத்தி முப்பத்தஞ்சு இந்த ரெண்டு நம்பருக்கான பே ஆக்சுவலான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு என்னமோ வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. நம்முடைய கணக்கு மூணுக்கு ஆறு மூணுக்கு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் மூணுக்கு அஞ்சு மூணுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இருந்த இடத்துக்கு அடுத்த அடுத்த ட்ராக்கெல்லாம் நம்ம வித்தியாசமாக கொண்டு வந்துடுவோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ எட்டு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் திரும்ப நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது என்னோட கணக்கில். அதாவது இப்போ வந்து எட்டு ரெண்டு எட்டுன்னு வந்துருச்சா, ரெண்டு மூணு ரெண்டுன்னு எட்டுன்னு வரணும். மூணு அதாவது எட்டு மூணு ரெண்டுன்னு வரணும், எட்டுன்னு வரணும். சரிங்களா? அப்போ நம்ம மறுபடியும் எட்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் எதிர்பார்க்கலாம் இல்லையா? சி போர்டில் வச்சாங்கன்னா ரெண்டாம் ரெண்டாம் நம்பருக்கு அதே மாதிரி மூணாம் நம்பர் வச்சு மறுபடியும் நம்ம எட்நூற்றி இருபத்தி எட்டு அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ எட்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு என்ன காரணம் அப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. ஆனால் ஏழாம் நம்பர் மட்டும் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் பேசிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர்னால் முதல் ட்ராங்கிறதுனால சரிங்களா, இந்த முதல் ட்ராங்கிறதுனால அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்ன நினைக்கிறேன்னா கொஞ்சம் பேசிக்காக ஆடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப பெரிய அளவில் டஃப்பான ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு பேசிக்காக ஏதாவது ஒரு நம்பர் மென்ஷன் பண்ணி முதல்ல ஆடலாம். ட்ரையல் நம்பர் மென்ஷன் பண்ணி ஆடலாம். இல்லை அப்படின்னா ட்ரா நம்பர் மென்ஷன் பண்ணி ஆடலாம். இந்த ஒரு ட்ரா வந்துருச்சுனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் இந்த கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா டேட் வைஸாக நமக்கு ரெண்டாம் நம்பரை பேஸாக வச்சு இங்கே கொடுத்துருக்காங்க. டேட் வைஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அடுத்த ட்ராவில் நமக்கு எப்படி இதே மாதிரி ஆடுறாங்களா இல்லை வேறு மாதிரி ஏதாவது மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்த்தலாம். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க இப்போ சீசத்தி எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு சில மேட்டர் தெரியும், இப்படி தான் ஆடுவாங்க. காருண்யா ப்ளஸ் எடுத்தால் ஒரு மேட்டர் தெரியும். அதே மாதிரி காருண்யாவை எடுத்தால் நமக்கு தெரியும். சரிங்க, இந்த மாதிரிலாம் ஆடுவாங்கன்னு. அதே மாதிரி இதுக்கும் ஒரு கால்குலேஷன் மெத்தடுங்கிறது நமக்கு கொண்டு வந்துடும். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் பேசிக்காக நாலாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் நாலு நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு மூணு ஜீரோன்னு வந்துருக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் டேட் இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் வந்து ட்ரையல் நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஒன்று நாலு, அதாவது நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வந்துச்சு, நானூற்றி பதினாலுன்னு வந்துருச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாலாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் பேசிக்காக வருது, அஞ்சாம் நம்பர் வருது. எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு.